இங்கே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் வந்து திரும்பி வராங்க. கார் விட்டு எல்லாரும் இறங்கி வந்துட்டு இருக்கவோ அப்போ கோமதி இருந்துட்டு அந்த கட்டப்பையெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல அந்த கிரைண்டர் எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்த பாண்டியன் இவ ஒருத்தி கிரைண்டரையே வந்துட்டு கண்ணில் பார்க்காத மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. அதுக்கு தகுந்த மாதிரியே கோமதி இருந்துட்டு ஏ பழனி கிரைண்டருடா கிரைண்டரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சரவணன் அதை எடுத்துட்டு வரவும் டே பாத்துடா பாத்து அப்படிங்கிறாங்க. டேய் பத்திரமா கொண்டு போய் உள்ள வச்சிருடா அப்படிங்கவும் சரிம்மா வச்சிட்றேன் அப்படிங்கவும் டே வெயிட்டா இருக்குடா தூக்க முடியலன்னா சொல்லுடா. டே பழனி என்னடா பாத்துட்டு இருக்க, உனக்கு ஒரு கை புடிடா அப்படின்னு சொல்லவும் ஏக்கா நீ ஏன் பாக்குறீங்களா, அவன் வந்து அது தூக்கிட்டு ஜம்முன்னு நின்றுட்டு தானே இருக்கான். ஏண்டா சரவணா நீயே எடுத்துக்குவதானே அப்படின்னு சொல்லி பழனி கேட்கவும் அப்ப சரவணன் இருந்துட்டு ஏமா உனக்கு காலில் அடிபட்டிருக்கவன் அந்த உன்னையே நான் தூக்கியிருக்கேன், அப்படி இருக்கும்போது இந்த கிரைண்டர் நான் தூக்க மாட்டேனா, சரி சரி பத்திரம்டா அப்படிங்கவும் சரிம்மா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க நான் பத்திரமா கொண்டு போய் உள்ள வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போறாரு. மயில என்ன பார்த்துட்டு இருக்க, அம்மாட்ட சாவி வாங்கிட்டு வா, வந்து கதவை ஓப்பன் பண்ணு அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு என்னங்க உள்ள போலாம் தானே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஒரு நிமிஷம் இருக்கு கோமதி அப்படின்னு சொல்லி டிரைவர் கிட்ட அண்ணா எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா 4400 ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட பழனி அங்கே வந்துட்டு என்னது 4400 ரூபாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமா சார், ரெண்டு வாட்டி நீங்க எடுத்திருக்கீங்கல்ல. அப்போ கதிர் இருந்துட்டு அண்ணா நானும் வந்துட்டு டிரைவிங் பண்றவன் தானே, 4400 ரூபாய் வந்துட்டு ரொம்ப ஓவர்ண்ணே அப்படிங்கிறாரு. அப்போ செந்தில் இருந்துட்டு ஆமா அண்ணா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3000 தானே வரும். என்ன தம்பி சொல்றீங்க 3000மா? 3000லாம் வந்துட்டு கண்டிப்பா கட்டுப்படியாகாது தம்பி. அப்ப கதிர் இருந்துட்டு அண்ணா பார்த்து வாங்கிக்கோங்க அண்ணா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லவும் அப்ப பாண்டியன் வந்துட்டு டேய் பொறுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப மீனா இருந்துட்டு மயில்கிட்டே ராஜி கிட்டே சொல்றாங்க, என்ன ஒரு 2000 ரூபாய் எடுத்து கொடுப்பாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் பாத்தீங்கன்னா காசை கவுண்ட் பண்ணிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி டிரைவர் கிட்ட கொடுக்கவும் அப்ப பழனி இருந்துட்டு மச்சான் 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 ஒரு நிமிஷம், அதுல வந்துட்டு 10 500 ரூபா இருக்கு அப்படிங்கிறாரு. மொத்தம் 5000 ரூபா இருக்கு மச்சான் அப்படின்னு சொல்லவும் டேய் இருக்கட்டும்டா விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் வந்துட்டு ரொம்ப நன்றிங்க என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இங்க மருமகங்க 3 பேர் பார்த்தீங்கன்னா வாயை புழக்கிறாங்க. 5000மா, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மாமா வந்துட்டு வேற ஒரு ஆளா மாறிட்டாரு போல அப்படிங்கிறாங்க மீனா. ஆனா இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் குடும்பத்தையே வந்து பாத்துட்டு இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா கதவு சாத்தி கிடக்குது. அப்ப கோமதி சரி வாங்க போவ உள்ள அப்படிங்கவும் அட இரு கோமதி மெதுவா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா கதவையே பாத்துட்டு இருக்காரு. அது சரி கோமதி, நல்ல நாளதுமா எதிர்த்து வீட்டுல ஒரு ஆளையும் காணாமே. அப்ப பழனி இருந்துட்டு அது வந்து மச்சான் தோட்டத்துல வந்துட்டு மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறதுக்கு போயிருப்பாங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு ஏலா பழனி என்னதான் இருந்தாலும் வந்துட்டு குலசாமி கோயில போயிட்டு பொங்கல் கொண்டாடுற மாதிரி வருமாடா. அப்ப கோமதி இருந்துட்டு எங்க அண்ணனுங்க மட்டும் இப்ப வீட்டுல இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, நல்லா நீங்க பெருமையா பேசி இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்டு பாண்டியனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாரு. ஏன் கோமதி சும்மா உங்க அண்ணனுங்க வந்துட்டு என்ன அனாதை அனாதைன்னு சொல்லிட்டு இருந்தானுங்கல்ல, இப்ப நான் யாருன்னு சொல்லி அவனுங்கிட்ட காட்டணும்ல. அப்புறம் செந்தில் இருந்துட்டு அப்பா அதை வந்து நாம சொல்ல வேண்டியது இல்லப்பா, நம்ம சொந்தக்காரங்க வந்துட்டு இனிமேல் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்கல்ல, அதுலயே அவங்க தெரிஞ்சுக்கிட்டு. அப்ப பாண்டியன் இருந்துட்டு ஆமாண்டா அதுவும் சரிதான், சரி வாங்க எல்லாரும் உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்த கோமதி பாத்தீங்கன்னா அந்த கிரைண்டரை விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு என்ன கோமதி பாக்குற, இதை எடுத்துட்டு போய் கிச்சன்ல வைக்க வேண்டியது தானே. இல்லைங்க பரவாயில்லைங்க இங்கேயே இருக்கட்டும், காலையில வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு பாண்டியன் சிரிச்சுட்டு அது சரி சரவணா, கோயிலில் வந்துட்டு நம்மளையெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாருல்ல, அவரோட நம்பர் உங்கள்கிட்ட இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ இருக்குப்பா அப்படின்னு சொல்லவும், இல்லை அவருக்கு வந்துட்டு ஒரு ஃபோனை போட்டு அவர்கிட்ட இந்த ஃபோட்டோ கொஞ்சம் அனுப்ப சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நம்ம இன்னைக்கு தானே ஃபோட்டோ எடுத்தோம், அதனால நம்ம கை கிடைக்க வந்து ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இல்லை என்னடா சொல்ற, அந்த காலத்துல தான் வந்துட்டு கையில வந்து பிரிண்ட் போட்டு கிடைக்கிறதுக்கு 2 நாள் ஆகும், இப்பெல்லாம் அப்படி கிடையாது, உடனுடனே கொடுத்துட்றாங்க தானே. அப்ப கோமதி இருந்துட்டு இல்லைங்க அவங்க வந்துட்டு போட்டோல என்னென்னமோ பண்ணுவாங்க, முகத்தை வந்துட்டு அழகா காட்டுறது, அப்புறம் புடவையெல்லாம் கலர் மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வேலையெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதை கேட்ட ராஜி, அத்தை உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ தெரியும்டி தெரியும், அதான் நான் ஃபோன்ல எல்லாம் பார்க்கறேனே, அதான் வந்து அந்த ஆடிட்டிங்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணுவாங்கல்ல அப்படிங்கவும். அப்போ அரசி வந்துட்டு அம்மா அது ஆடிட்டிங் இல்லம்மா எடிட்டிங். ஆ அதான் அதான் உங்களுக்கு புரிஞ்சதில்ல, அப்புறம் நடி போடி அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு இல்லை சரவணா ஒரு ஃபோட்டோ விடாமல் எல்லா ஃபோட்டோயும் வாங்கிட்டு வந்துடணும் அவங்ககிட்ட இருந்து. ஆ சரிப்பா எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பழனி வந்துட்டு ஆமாம்மா என்னோட ஃபோட்டோ ஒன்றும் விடாம நீ வாங்கிட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா யாரோ ஃபோன் பண்றாங்க. அப்போ அதை எடுத்து அவர் பேசிட்டு இருக்காரு. அப்படியா நல்ல காரியத்தை வந்துட்டு எதுக்கு தள்ளி போடணும், நாளைக்கே வந்துடுறோம். இங்கே பாண்டியன் பேசி முடிக்கவோ அப்போ கோமதி இருந்துட்டு யாருங்க ஃபோனில் அப்படிங்கவோ, இல்லை கோமதி அந்த பழைய தரகர் வந்துட்டு வேலைக்கு ஆகல அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு தரகர் கிட்ட சொல்லியிருந்தேன், அவர் தான் இப்போ ஃபோனில் பேசினாரு. குன்றக்குடியில வந்துட்டு பழனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு வந்து அமைஞ்சிருக்குதாம்மா. அதை கேட்டு கோமதி சந்தோஷப்படுறாங்க. ஆமா கோமதி, பொண்ணு பார்க்க வந்துட்டு எப்போ வரேன்னு சொல்லி கேட்டாங்க, அதான் அவர்கிட்ட நான் நாளைக்கே வரேன்னு சொல்லிட்டேன். அதை கேட்டு கோமதி பார்த்தீங்கன்னா பழனியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே பழனி பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அப்படியே தலை குடிச்சு நின்றுட்டு இருக்காரு. அப்போ பாண்டியன் வந்துட்டு ஏண்டா பழனி நாளைக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எதுக்கு மச்சான் தேவையில்லாத வேலை. அப்போ கதிர் வந்துட்டு ஏமாமா பொண்ணு பார்க்க போறது வந்துட்டு உனக்கு தேவையில்லாத வேலையா? ஏப்பா ஏ சும்மா இருப்பா, நான் பொண்ணு பார்க்க போனதும் போதும் புழப்ப கெடுத்ததும் போதும். அப்போ கோமதி இருந்துட்டு டேய் என்னடா இப்படி சலிச்சுக்கிற அப்படிங்கவும், இல்லக்கா நம்ம அண்ணனுங்க வந்துட்டு 2 பேரும் சும்மாவே இருக்க மாட்டாங்க, பக்கத்து நாட்டுல பொண்ணு பார்த்தாலே வந்துட்டு அவங்க களைச்சு விட்டுருவாங்க. இப்ப நீங்க என்னடானா குன்னக்குடியிலே வந்துட்டு பொண்ணை பாக்குறீங்க, கண்டிப்பா வந்துட்டு ஏதாச்சும் பண்ணுவாங்க. அப்ப கதிர் இருந்துட்டு இந்த டைம் மட்டும் அவங்க ஏதாவது பண்ணுனாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சிடலாமாம்மா. அப்ப பாண்டி வந்துட்டு ஏலே ஏலே அதெல்லாம் ஒன்றும் அடிக்க வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். ஏலே பழனி நீ வந்துட்டு பொண்ணு பார்க்க வந்தா மட்டும் போதும்டா. இல்லை உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், என்னடா சொல்ற, ஏதாவது பதில சொல்லுடா அப்படிங்கவும், நான் கண்டிப்பா வரணுமா மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ராஜி இருந்துட்டு இங்க பாருங்க சித்தப்பா, எல்லா டைமும் வந்துட்டு பிரச்சனையாகும்னு சொல்ல முடியாது, நீங்க வந்துட்டு தைரியமா சரின்னு சொல்லுங்க. அப்ப பாண்டி வந்துட்டு இங்க பாருல பழனி, இப்பதான் வந்துட்டு கோயில போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம், வந்து உட்காந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள வந்துட்டு தரகரை ஃபோன் பண்ணி வந்துட்டு உனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம் நீயே சொல்லு அப்படிங்கவும், என்ன அர்த்தம் மச்சா அப்படிங்கிறாரு. எல்லாம் வந்துட்டு தெய்வத்தோட அருள் தான்டா, அந்த சாமி தான் வந்துட்டு இப்படி ஒரு பொண்ணை வந்து உனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இங்க பாருல பழனி, நீ வந்துட்டு பெருசா ஒன்றும் யோசிக்க வேண்டாம், கண்டிப்பா வந்துட்டு இந்த பொண்ணு உனக்கு அமையும், இந்த கல்யாணம் வந்துட்டு கண்டிப்பா நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறாரு. பாரு கோமதி, நான் இவ்வளவு பேசிட்டு இருக்க ஏதாவது சொல்றானா இல்லையான்னு பாரு. இல்லை என்னடா சொல்ற? ஆ நீங்க சொன்னா சரிதான் மச்சா அப்படின்னு சொல்லவும், ஆ அப்பா சரி விடு, அப்ப சரி கோமதி நாளைக்கு சாயந்தரமே வந்துட்டு நம்ம பொண்ணு பார்க்க போலாம். இந்த டைம் வந்துட்டு எல்லாரும் போக வேண்டாம், நானும் கோமதி பழனி சரவணன் மயில் இத்தனை பேர் மட்டும் போதுமல்ல கோமதி. என்னடா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப சரவணன் இருந்துட்டு அப்பா இல்லப்பா நாளைக்கு வந்துட்டு என் வேலை விஷயமா வந்துட்டு காரைக்குடி வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. ஏன்டா அந்த வேலையை தள்ளி போட முடியாதா அப்படின்னு சொல்லவும், இல்லப்பா கொஞ்சம் முக்கியமான வேலைப்பா, கண்டிப்பா போயே ஆகணும். சரி அப்ப மீனாவும் செந்திலும் வரட்டும், என்னப்பா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லவும், ஆ சரிப்பா போலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை பழனி இங்க பாருடா, நாளைக்கு சாயந்தரம் வந்துட்டு கண்டிப்பா உன்னோட நிச்சயம் நடக்கிறது வந்துட்டு உறுதியாயிரும். இந்த மச்சானை நம்பி இந்த வீட்டுக்கு வந்துட்டு இல்ல, நீ வேணா பாரு, நம்ம குலசாமி அருளோட வந்துட்டு இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துறான் பாரு. பாண்டியன் என்னதான் சொல்லணும், பழனிக்கு பாத்தீங்கன்னா ஒரு யோசனையாவே இருக்கு. ஆனா கோமதி பாத்தீங்கன்னா அதில் கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி பாத்தீங்கன்னா மருமகங்களை 3 பேர்த்த நிக்க வச்சுட்டு கிரைண்டருக்கு பாத்தீங்கன்னா பொட்டெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க 3 பேர் பாத்தீங்கன்னா ஒன்றும் புரியாம நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, அத்தை நம்ம என்ன இப்போ ஆயுத பூஜையா கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆயுத பூஜையில ஒன்றும் இல்லடி, புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா வந்துட்டு சந்தனம் குங்குமம் வைக்கிறதுலாம் வந்துட்டு வழக்கம் தானே. அப்போ மயில் இருந்துட்டு, சரி அத்தை இதை எடுத்துட்டு போய் வந்துட்டு கிச்சனில் வச்சிடலாமா, மங்களகரமாக வந்துட்டு இன்னைக்கே வந்துட்டு தோசைக்கு மாவு அரைச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு இருடி இரு அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எப்பா செந்தில் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அவரை எதுக்கு அத்தை கூப்பிடுறீங்க, இது சின்ன கிரைண்டர் தானே அத்தை, நாங்களே தூக்கி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லவும், இரு இரு இருங்க இருங்க வாப்பா செந்தில் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், என்னம்மா என்ன விஷயம் அப்படிங்கவும், இதை எடுத்து வைக்கணும்ப்பா. ஆ வச்சிட்றேம்மா, எங்கே வழக்கமான இடத்துல தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ ஆமாம் கரெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செந்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரைண்டர் தூக்க வரவும் இப்போ மீனா இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நாங்கள் அம்புட்டு தூரம் சொல்லிட்டு இருக்கோம், நாங்களே வந்துட்டு இதை தூக்கி எடுத்துட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம நீங்கள் இவரை வர சொல்லியிருக்கீங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, அதானே ஏன் எங்களால் வந்துட்டு இந்த கிரைண்டர் தூக்க முடியாதுன்னு நினைச்சீங்களா? அப்போ மயில் இருந்துட்டு, இப்போ என்ன அத்தை இதை வந்துட்டு அழுங்காம கொண்டு போய் கிச்சனில் வைக்கணும் அவ்வளோதானே, நான் ஒரு ஆளே வந்துட்டு தூக்கி வச்சிருவேன் அத்தை. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏ இரு இரு அடுப்படி இல்லையா, அங்கே எதுக்கடி வந்துட்டு புது கிரைண்டர் கொண்டு போய் வைக்கணும்? அப்போ மெயினாக இருந்துட்டு, அப்புறம் கிரைண்டர் தூக்கிட்டு போய் வேற எங்கே வைக்க போறீங்க? அதுவா நான் வந்துட்டு பரண் மேலே வைப்பேன்டி, அதுக்கு தான் நான் இப்போ செந்திலேயே கூப்பிட்டேன். இங்கே 3 பேர் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு, என்னது பரண் மேலே வைக்க போறீங்களா, அப்போ வந்துட்டு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண போறது இல்லையா? இல்லை இல்லை இது புது கிரைண்டர் தானே, நம்மக்கிட்ட தான் வந்துட்டு பழைய கிரைண்டர் இருக்கு, அப்புறம் இதுக்கு வந்துட்டு இதை யூஸ் பண்ணணும்? அப்போ மெயினாக இருந்துட்டு எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் வந்துட்டு அங்கே என்ன சொன்னீங்க, பழைய கிரைண்டர் வந்துட்டு சரியில்லைன்னு தானே சொன்னீங்க. ஆமாம் நல்லாவே அரைய மாட்டேங்குது, அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுதுடி. அப்போ அதை தூக்கி போட்டுட்டு இந்த புது கிரைண்டர் யூஸ் பண்ணலாம் தானே அத்தை? அதை கேட்ட கோமதி, ஆ இது நல்ல கதையா இருக்கேதேடி, அந்த கிரைண்டர் வந்துட்டு அரசி 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது வாங்கினது, அதை எப்படி நான் தூக்கி போட முடியும் அப்படிங்க மீனா பார்த்தீங்கன்னா வாயை பொளக்குறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, அரசுக்கே வந்துட்டு அவ எப்ப 5வது படிச்சான்னு சொல்லி மறந்து போயிருக்கோம், இன்னும் நீங்க அப்பா வாங்கின கிரைண்டர் வந்துட்டு ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப மீனாவை இருந்துட்டு, அத்தை அத்தை வந்துட்டு ரிப்பேர் ஆகி போச்சுல்ல, அதை தூக்கி போட்டுட்டு இதை யூஸ் பண்ணலாம் தானே, நீ பாருங்கடி அப்படிலாம் வந்துட்டு அதை தூக்கி போட முடியாது, அது எம்பிட்டு காலம் ஓடுது, அது ஓடிட்டு போகட்டும், அது ரிப்பேர் ஆகிறதுக்குள்ள வந்துட்டு அரசி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா இதை சீதனமா கொடுத்துருவோம். அதை கேட்டு இங்கே 3 பேர் குழம்பி போய் நிற்கவும் மெயினாக இருந்துட்டு, உங்களோட பிளானே எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை அப்படிங்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு, புரியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் வந்துட்டு கிச்சனுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, வாடா வாடா நான் முன்னாடி போகிறேன், நீ பின்னாடி வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு சொல்கிறேன்னால போங்க நீங்களும் உள்ளே போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் எடுத்துட்டு கிச்சனுக்குள்ளே வராரு. வந்துட்டு பரன் மேலே போடுறதுக்கு வந்துட்டு சேரெல்லாம் எடுத்து வைக்கவும் அப்போ 3 பேர் பார்த்தீங்கன்னா பரணை பார்த்துட்டு இது என்ன பரண் மேலே எவ்வளோ பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து ஒரு குடை எடுத்து காமிச்சிட்டு, அம்மா இது நான் 12வது படிக்கும்போது தானே வாங்கினது அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா ஆமாம்மா அது எவ்வளோ தேடி பிடிச்சி வாங்கினேன் மீனா, இது சூப்பர் குடடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு சரி அத்தை, அதை எதுக்கு நீங்கள் மேலே தூக்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஏண்டி பழைய கூட வந்துட்டு நல்லா தானே இருக்குது, அது வந்துட்டு கிழிஞ்சதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்போ மீனா இருந்துட்டு அத்தை ஏற்கனவே வந்துட்டு அந்த பழைய கூட வந்து கிழிஞ்சிருச்சு, அப்போ இனிமேல் வந்துட்டு நம்ம இதை யூஸ் பண்ணலாம் தானே. அப்போ செந்தில் இருந்துட்டு அட நீ வேற, அதில் கம்பியெல்லாம் கூட நெளிஞ்சு போயிடுச்சு, இருந்தாலும் வந்துட்டு அம்மா அதை தான் யூஸ் பண்ணுவாங்க, வாங்கி வச்சிருக்க புதுசை மட்டும் அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இல்லைம்மா நான் சொல்கிறது சரிதானே, அம்மாவுக்கு வந்துட்டு புதுசு செட் ஆகாது. அதை கேட்ட கோமதி, டேய் ரொம்ப பேசாத வேலையை பாருடா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பேச்சப்பாரு அப்படிங்கிறாரு. அடுத்தது ஏதோ ஒரு பொருள் எடுத்துட்டு இது என்ன பொக்கிஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. டேய் இது வந்துட்டு இரும்பு தோசைக்கல்லுடா, இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுடா. ஏமா இப்போ வரைக்கும் இதில் ஒரு முட்டை தோசையாவது நீ சுட்டு கொடுத்துருக்கியேம்மா. அதுக்கப்புறம் ஒரு கரண்ட் அடுப்பு எடுக்கிறாரு. அதை பார்த்துட்டு ஏமா இது வீரபாண்டி விழால வந்து நம்ம வாங்கினது தானே அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா எனக்கே வந்துட்டு அது மறந்து போச்சு, பரவாயில்ல மேலே நல்லபடியாக பத்திரமாவே இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஒரு முக்கியமான பொக்கிஷத்தை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா டூத் ப்ரஷ் தான் எடுத்து காமிக்கிறாரு. அப்புறம் செந்தில் வந்துட்டு இது வந்துட்டு அரசி வந்து குழந்தையா இருக்கும்போது வாங்கினது அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட மீனா தலையில கை வச்சுட்டோட சாமி அப்படிங்கிறாங்க. அப்ப செந்தில் வந்துட்டு ஒருவேளை அரசி கல்யாணமே குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை கூட இதை யூஸ் பண்ணியிருக்கும், ஆனா நீ என்னடான்னா இன்னும் இதை யூஸ் பண்ணாம இப்படியே வச்சிருக்க. ஆமாண்டா பாத்தியில்ல எவ்வளவு புதுசா இருக்கு அப்படிங்கிறாங்க கோமதி. அப்புறம் ராஜி இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, இப்படி வந்து நீங்க எல்லா பொருளையும் வந்துட்டு யூஸ் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா வீணாதான் போகும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதடி, நான் வந்துட்டு அப்பப்போ தொடச்சுதான் வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஏன் அத்தை இது எல்லாமே வந்துட்டு தேவைக்கு தானே வாங்குனீங்க, அப்புறம் எதுக்கு யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கீங்க? நான் பண்ணுறதெல்லாம் இப்போ உனக்கு எது புரியாதுடி, நீயும் வந்துட்டு நாளைக்கு என்ன மாதிரி அம்மா ஆவையில்ல, அப்போ உனக்கு புரியுது எல்லாமே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டா சரவணா மேலே அயன் பாக்ஸ் இருக்குதானே அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா மேலே பத்திரமா தான் இருக்குது, அது நல்லா தூங்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, தூக்கி அந்த கிரைண்டர் எடுத்து மேலே வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கிரைண்டர் மேலே போட்டாச்சு. அப்போ மீனா இருந்துட்டு அத்தை பார்க்கவே உங்களை பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப சிறப்பாக செய்கிறீங்க போங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி, மியூசியத்தில் வைக்கிற மாதிரி நிறைய பொருள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் யாராவது பார்க்குறீங்களா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது வரைக்கும் பார்த்ததே போதும் அப்படிங்கிறாங்க. கேட்டுக்கம்மா கேட்டுக்க அப்படிங்குமோ, இவளுக்கெல்லாம் பொறாமடா, இதோட அருமையெல்லாம் அவளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி வாங்கடி வாங்க, நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போறாங்க. இங்கே 3 பேர் பார்த்தீங்கன்னா ஐயோ கொடுமடா சாமி அப்படின்ட்டு பின்னாடியே போறாங்க. அதுக்கப்புறம் செந்திலும் மீனாவும் பார்த்தீங்கன்னா வண்டியில வந்துட்டு இருக்காங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு என்னாச்சு மீனா, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, உடம்புக்குலாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபோன் வருது. செந்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் இல்லை நீ பைக்கில் ஏறினாலே வந்துட்டு ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவ, இல்லை பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா பாட்டு ஏதாவது பாடி என்ன கொன்றுவ, ஆனால் இன்னைக்கு என்னமோ நீ அமைதியாக வர. இல்லைங்க லீவு முடிஞ்சு திரும்ப ஆஃபீஸ்க்கு போகவே மனசு இல்லைங்க, இன்னும் 2 நாள் கூட வந்துட்டு வீட்லயே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி அப்போ ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா 2 நாள் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டியது தானே. இல்லைங்க ஆஃபீஸில் வந்துட்டு நிறைய வேலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ தானே வந்துட்டு வருஷம் பிறந்திருக்கு, இருக்கிற எல்லா லீவையும் இப்போயே எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு தேவைப்படும் போது லீவ் கிடைக்காது. நம்ம வீட்டில் பொங்கல் கொண்டாடினது, அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தது, அங்கே உங்கள் அம்மா அப்பா வந்தது எல்லாமே வந்துட்டு ஜாலியாக இருந்துச்சுல்ல மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாங்க என் அம்மா அப்பா கூட அங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கால் வருது, அவர் கட் பண்ணி விடுறாரு. அதுக்கப்புறம் மீனாட்ட உங்கள் அம்மா அப்பா வந்துட்டு வந்தது தான் வந்தாங்க, அப்படியே உம்முன்னு இல்லாமல் எல்லாத்துக்கிட்டே சிரிச்சு பேசியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏங்க நம்ம முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னவங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காங்கல்ல, கண்டிப்பாக நம்மக்கிட்ட இனிமேல் பேசுவாங்க, எனக்கு வந்துட்டு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் சரிதான் மீனா அப்படிங்கிறாரு. இங்கே மறுபடியும் ஃபோன் அடிக்கவோ அப்போ மீனா இருந்துட்டு ஓ மெசேஜாக வருது, அப்போ என்ன ரொம்ப நேரமாக மெசேஜ் வந்துட்டே இருக்குது, என்ன டெலிவரி போகிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு உங்களோட நம்பராக கொடுத்துருக்கீங்க, இது வந்துட்டு டெலிவரி மெசேஜ் இல்லை மீனா, என் கூட படித்தவங்க அனுப்புகிற மெசேஜ். என்ன திடீர்னு இப்போ போய் மெசேஜில் அனுப்புறாங்க? இல்லை நான் என் கூட வந்துட்டு 10வது படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் நேற்று தான் ஆரம்பிச்சோம், அந்த குரூப்ல இருந்தா வந்துட்டு எல்லாரும் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு சீக்கிரமாக ஒரு மீட்டிங்கை போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ மெயினாக இருந்துட்டு இப்படி தான் வந்துட்டு நாங்களும் வந்துட்டு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பித்தோம். 3 நாளாக வந்துட்டு காலையிலேருந்து நைட்டு பண்ணுற எல்லா வேலையும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடா வந்துட்டு கிணத்துல போட்ட கல் மாதிரி வந்துட்டு குரூப் அப்படியே இருக்கு. எவளாச்சும் எப்பவாச்சும் வந்து குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவா, அதுக்கு ரிப்ளை கூட போடுறது கிடையாது, லைக் மட்டும்தான் அனுப்புறதோட சரி. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி இல்லை மீனா, நாங்கள் வந்துட்டு சின்ன சின்ன குரூப்பாக வந்து பேசிட்டு இருந்தோம். ஆனால் இப்போதான் வந்துட்டு அம்புட்டு பேர் ஒன்றா சேர்ந்துட்டு வந்து பெரிய குரூப்பாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏன் 10th வரைக்கும் நீங்கள் வந்து கோயிலில் தானே படிச்சீங்க, அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் டைம்ல லவர் யாராவது இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. சேச்சா, பாண்டியனுக்கு வந்துட்டு மகனா பிறந்துட்டு நல்லா வந்துட்டு காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணதே பெரிய விஷயம். இதுல ஸ்கூல்ல எல்லாம் லவ் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அம்புட்டு தான் என் முதுகு தோலை எங்க அப்பா உரிச்சிருந்திருப்பாரு. அப்போ அந்த க்ரஷ் மாதிரி கூட உனக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீனா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லையே கண்டிப்பா சாருக்கு ஏதாவது இருந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட நிஜமா இல்லை மீனா, நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு படிப்பு படிப்புன்னே இருந்துட்டேன். ஓ நீங்க அம்புட்டு படிப்பாளியா, சரி நீங்க 10th எம்புட்டு மார்க்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 408 மார்க்கு, ஆனால் உன்னை விட கம்மி தான், ஆனால் அதுவே வந்துட்டு எனக்கு பெரிய விஷயம்தான் அப்படிங்கிறாரு. அப்பவும் மீனா இருந்துட்டு நிஜமா சொல்லுங்க, உங்களுக்கு வந்து நிஜமா க்ரஷ் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு மீனா, என்னோட வந்துட்டு முதல் க்ரஷ், கடைசி க்ரஷ், முதல் லவ், லாஸ்ட் லவ், முதல் ஒய்ஃபு, லாஸ்ட் ஒய்ஃபு எல்லாமே நீ தான் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட மீனா, இந்த பேச்சு இருக்குதுல்ல பேச்சு, இதுல தான் நான் வந்துட்டு விழுந்துட்டேன். அதை கேட்டு இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்துட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா மீனா மீனான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மீனா எந்திரிக்கவே இல்லை. அப்போ என்னாச்சு மீனா எந்திரி அப்படிங்கவும் அப்போ தான் எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு உனக்கு தூக்கம் வருதா, பேசாம நீ லீவ் போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லைங்க நம்ம ஆஃபீஸ்க்கே போகலாம், ஏன்னா சாயந்தரம் எப்படி பொண்ணு பார்க்கறதுக்கு நம்ம சீக்கிரம் வரணும்ல, அதனால நம்ம ஆஃபீஸ்க்கே போகலாம் அப்படிங்கிறாங்க. நிஜமாக தான் சொல்றியா, இம்புட்டு தூக்கம் வருது கண்டிப்பாக போய்தான் ஆகணுமா அப்படிங்கவும், ஆமாங்க கண்டிப்பாக போகணும், நீங்கள் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நீ நல்லா பிடிச்சிக்கோ அப்படிங்கிறாரு. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா ராஜிக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது நம்ம கோயிலில் வந்துட்டு எடுத்தமல்ல அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்குது, நான் உனக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து அந்த மியூசிக்கல் சேர் போட்டியில் ராஜியோட மடியில் கதிர் வந்து உட்காந்ததையும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அதை வந்துட்டு ராஜி பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கதிர் ரூம்குள்ளே வராரு. அப்போ கதிர் வந்துட்டு என்ன புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மொபைல் நோண்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்புறம் ராஜி வந்துட்டு எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும், அப்போ கதிர் வந்துட்டு சரி சரி நான் கூட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் வந்தேன். சென்னையில் வந்துட்டு எஸ்ஐ வேலைக்கு வந்துட்டு ஆள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்துட்டு இப்போ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, வர திங்கக்கிழமை வந்து டெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ராஜி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ கதிர் இருந்துட்டு அப்ளிகேஷன் அனுப்புறது மற்ற எல்லா வேலையும் வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், நீ வந்துட்டு எக்ஸாமில் மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணி கலந்துக்கிட்டா போதும். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நம்ம இங்கிருந்து கிளம்புறோம், திங்கக்கிழமை அங்கே போய் சேர்ந்துட்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறோம், கலக்கிறோம், சரியா? அதை கேட்ட ராஜி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குமா முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கவலையாக உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.